Hi friends, YouTube channel ஆரம்பித்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் மானிட்டைசேஷன் எனபிள் ஆனதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் நிறைய சம்பாதிக்கலாமா, நார் அதாவது லென்த் வீடியோ நார்மல் வீடியோ போட்டால் நிறையா சம்பாதிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் மட்டும் இல்லை, எப்படியெல்லாம் யூடியூப்ல சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் தனி ஒருவன் அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய awareness video, current update issues, அது ரிலேட்டடான topics, Tamil Nadu, India history, culture, இந்த மாதிரியான விஷயங்கள், ஃபேக்ட்ஸு, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள்லாம் போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அவங்க கேட்டதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடுறேன். யூடியூப் சேனல் மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு, லாங் வீடியோ போட்டால் பணம் அதிகமாக வருமா, ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் அதிகமாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் லாங் வீடியோ போட்டால், லாங் வீடியோ இப்போ நார்மலாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா, இதான் நார்மல் வீடியோங்கிறது. லாங் வீடியோ போட்டிங்கன்னா தான் நிறைய வருமானம் வரும், அதிகமாக விளம்பரத்து மூலியமாக பணம் சம்பாதிக்க முடியும். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிங்கன்னா அதிக வருமானம் வராது, ஓரளவுக்கு உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வியூஸ் வேணால் கிடைக்குமே தவிர வருமானம் அப்படிங்கிறது ஒரு யூடியூப்லேருந்து ஒரு நூறுரூவா கிடைக்கிது அப்படின்னா இந்த மாதிரி லாங் வீடியோவில் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா கிடைக்கும், ஷார்ட்ஸில் ஒரு ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? இவ்வளோதான் பேசிக்கான ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயத்த நான் சொல்லிடுறேன். நீங்கள் மானிட்டைசேஷன் உங்களுக்கு எனபிள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வீடியோ போட்டு தான் சம்பாதிக்கணும்னு இல்லை, மெம்பர்ஷிப் எனபிள் பண்ணலாம். மெம்பர்ஷிப் மூலியமாக மாதத்துக்கு ஒரு பத் ஐயாயிரம் டு பத்தாயிரம் சம்பாதிக்கலாம். சூப்பர் thanks enable பண்ணலாம், சூப்பர் சாட் எனபிள் பண்ணி லைவ் பண்ணலாம், ப்ரீமியர் லைவ் பண்ணலாம், அது மூலியமாக வருமானம் வரும். ஷாப்பிங் நீங்கள் வந்து எனபிள் பண்ணலாம், ஷாப்பிங் ஆப்ஷன் எனபிள் பண்ணலாம், அது மூலியமாக ஏகப்பட்ட வருமானம் வரும். ப்ரமோஷன்ஸ் பண்ணலாம், ஒரு பிஸ்னஸையோ ஒரு ப்ராடக்ட் ப்ரமோஷன் பண்ணலாம், ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணலாம், அது மூலியமாக வருமானம் வரும். இன்னும் சொல்ல போனோம்னா நிறைய இருக்குது. அஃபிலியேட்டு அஃபிலியேட்டு நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி அஃபிலியேட்டு நீங்கள் அது மூலியமாக ஏகப்பட்ட வருமானம். இப்போ புதுசாக பிராண்டு கனெக்ட் கொண்டு வந்திருக்காங்க, அது மூலியமாக ஏர்ன் பண்ணலாம். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அது வந்து ஏகப்பட்ட விதத்தில் நீங்கள் வந்து வருமானம் ஏர்ன் பண்ணலாம். இந்த நார்மல் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நார்மல் வீடியோ போட்ட வருமானம் வரும். இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் கம்மி. உங்களுக்கு தனியாக எத்தனை வகையில் வந்து யூடியூப்ல சம்பாதிக்கலாம் அப்படின்னு தனி வீடியோ நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பாருங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வழிகளில் யூடியூப் மூலியமாக சேனல் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லை, மானிட்டைசேஷன் எனபிள் ஆனால் மட்டும்தான் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. மானிட்டைசேஷன் எனபிள் எனபிள் ஆகாத சேனலும் சம்பாதிக்கலாம். அதை பற்றின வீடியோ வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், எப்படி அதை பற்றி எப்படி மணி ஏர்ன் பண்ணுறது மானிட்டைசேஷன் எனபிள் ஆகாத சேனல் அப்படின்ட்டு நான் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக.
உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், இல்லை உங்கள் சேனலை நம்ம சேனலை ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. யூடியூப் ரிலேட்டடாக எதுவும் டவுட்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? நன்றி.